Welcome back chill_bro Channel. எங்கப்பா ரொம்ப நாளாக வீடியோஸ் காணோம் கேட்குறது புரியுது. salem விமான நிலையத்தில் என்ன கரண்ட் அப்டேட் இருக்குது நம்ம பேசலாம். அது மட்டும் இல்லாமல் இரண்டு விமான நிலையத்தை நம்ம chill_bro சேனலுக்குள்ளே கொண்டு வர போகிறோம். முதல் ஒன்று பாண்டிச்சேரி. முதல் எப்பயுமே எனக்கு ஃபேவரட் SalemAirport. இப்போ பாண்டிச்சேரியும் நான் உள்ளே கொண்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் என்ன அதர் ஸ்டேட்லேருந்து கொண்டு வரேன் அப்படின்னா அதுக்கு நான் வே விளக்கத்தையும் நான் தரேன். அது மட்டும் இல்லாமல் வேலூர் விமான நிலையத்தை பற்றியும் பேச போகிறோம். இது மூன்று விமான நிலையத்தை பற்றியும் கண்டினியூஸாக வீடியோஸ் நமது chill_bro சேனலில் வரும். ஃபாலோ பண்ணுங்கள், ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் இருக்கும். அந்த எக்ஸ்பிளைன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கரண்ட் அப்டேட் என்ன இருக்கோ சோஷியல் மீடியாவில் இருக்கட்டும் இல்லை அஃபிஷியல் என்ன இருக்கோ அதை மட்டும் தான் ஷேர் பண்ணுவோம். ப்ளஸ் நம்ம அஃபிஷியல் ஆஃபீஸர்கிட்ட இந்த மாதிரி நம்ம கேட்டு அந்த தகவலை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறோம். சரி, salem விமான நிலையத்தில் இப்போ எப்படி இருக்காங்க, பேசஞ்சர்னா ஓகேவா, ஈக்குவலிட்டியாக வந்து போயிட்டு இருக்காங்களான்னு கேட்டால் உண்மையை சொல்லணும்னா சென்னை ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. ஏன் ரீசன்னா சென்னைக்கு டோட்டலாக டெய்லியும் எண்பத்தி ரெண்டு சீட்டு ஃபுல்லாகுது. அதாவது ஏடிஆர் ரகம்னா ஏடிஆர் ரக ஃப்ளைட், அதாவது செவன் ஏடிஆர் ரக ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு சீட்டு தான். ஆனால் இவங்க இண்டிகோவில் மட்டும் எண்பத்தி ரெண்டு சீட்டு வரைக்கும் பேசஞ்சர் போகலாம், சீட் கெப்பாசிட்டி இருக்குது. இது எண்பத்தி ரெண்டு சீட்டுமே டோட்டலாக ஃபுல் ஆயிடுது, ஒரு சீட்டுக்கால ஃப்ரீ கிடையாது. உண்மையை சொன்னால் இண்டிகோவோட ஸ்டாஃப் ஏதோ சென்னையிலேருந்து வராங்க இல்லை ஹைதராபாத்லேருந்து வந்து சென்னை போகிறாங்கன்னா அவங்களே வந்து ட்ரெயினோ பஸ்ஸோ பிடிச்சி அனுப்புகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே புக் பண்ண பேசஞ்சர் வந்துடுறாங்க. அதனால அவங்களுக்கு டிக்கெட் கொடுக்க முடியாத காரணத்தினால நிறைய பேர் பஸ்ஸோ இல்லை ட்ரெயினோ அதர் டிரான்ஸ்போர்ட்டை தான் யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் இண்டிகோவோட ஸ்டாஃபுக்கே சொல்கிறேன் நான், ஏன்னா அந்தளவுக்கு மக்கள் அதிகமாக ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு salem விமான நிலையத்தில் அஞ்சு ஏர்கிராஃப்ட் வந்து டிபார்ச்சர் ஆகிருக்கு, அரைவல் ஆகிருக்கு. டோட்டல் பேசஞ்சரோட எவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா சொல்கிறதுக்கு காரணமும் இருக்குது. ஏன் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன்னா உங்களுக்கு பேசஞ்சர் எவ்வளோ வந்திருக்காங்க அப்படின்னு தெரியணும். ஏன்னா பத்தாம் தேதி மட்டும் அரைவேல் பார்த்தீங்கன்னா இந்த சேலத்துக்கு அதர் ஸ்டேட்டோ அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்தோ வந்தவங்க மொத்தம் இரநூத்தி முப்பத்தி ஏழு பேர் வந்திருக்காங்க. அதே மாதிரி டிபார்ச்சர் ஆகி அதர் மாநிலத்துக்காக இருக்கட்டும் இல்லை அதர் டிஸ்ட்ரிக்டாகட்டும் போனவங்க முந்நூற்றி ஏழு பேர் போயிருக்காங்க. ஆக மொத்தம் ஐநூறுக்கு மேலே மக்களை விமான நிலையம் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஐநூறு பேசஞ்சருக்கு மேலே ஐநூற்றி பத்து ஐநூற்றி இருபது பக்கமாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க salem விமான நிலையம். salem விமான நிலையம் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடினா ஒரு நூறு பேர் வருவாங்களா அப்படின்னு கேட்டவன் காலம் போய் இன்னைக்கு ஐநூறு பேருக்கு மேலே ஒன் டேக்கு ஹேண்டில் பண்ணுறாங்க.
இதுக்கு ஒரு பிக் சல்யூட்டு தான் கொடுக்கணும் ஏர்லைன்ஸ் ஸ்டாஃபுக்கு. அலையன்ஸாக இருக்கட்டும் அண்ட் இண்டிகோவாக இருக்கட்டும், ரெண்டும் ஆன் டைம் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹைதராபாத், சென்னை, பெங்களூர், கொச்சின் இந்த ரூட்னா ரொம்ப சக்ஸஸாக போயிட்டுருக்கு. ஓகே, இந்த ரூட்னா ஓகே. இதே மாதிரி சேலம் விமான நிலையத்தில் எப்போ தான் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, சேலம் விமானத்தில் இன்க்ரீஸ் பண்ண சொல்லி இப்போ ரீசெண்டாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தார். சேலம் விமான நிலையம் மாவட்டத்திலே ரொம்ப முக்கியமான மாவட்டமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அது விமான ஓடுபாதையை நீளத்தை ரன்வேவை இன்க்ரீஸ் பண்ணணும், அதோட கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு தமிழக முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. பார்க்கலாம், நிறைய இது வேண்டுகோள் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. விரைவில் அது நடக்கும். அதுக்குண்டான அளவீடுகள்லாம் நில அள அளவீடுகள்லாம் போயிட்டு இருக்கு. ஏன்னா மக்கள் ஒரு பக்கம் எதிர்ப்பும் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ கீழே வருவாங்க சேலம் விமான நிலையம் வேண்டாம் அப்படின்ட்டு. நான் வந்து விவசாயத்துக்கு எதிரானவர் கிடையாது. எனக்கு ரொம்ப அக்ரிகல்ச்சர்ஸ் அண்ட் விவசாயம் ரொம்ப பிடிக்கும். அது மட்டுமே இல்லாமல் ஒரு மாவட்டம் வளரணும்னா ஒரு டிரான்ஸ்போர்ட்டும் வேணும். நீங்கள் உடனே அதர் இடத்துக்கு மாற்றணும்னா அது முடியாது. அதுக்கு அரசாங்கமும் அதற்கு உண்டான நிலத்திற்கு உண்டான இழப்பீடை மொத்தமாக கொடுத்து அதை கையகப்படுத்தி ஏர்போர்ட்டை ரன்வேவை இன்க்ரீஸ் பண்ணுறது, ஏர்போர்ட்டை டெவலப்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அது வரைக்கும் பொறுமையாக தான் இருக்கணும். ஓகே, இதை வேணால் விட்டுருவோம். சேலம் விமானத்தில் நியூ டெஸ்டினேஷன் ஃப்ளைட் என்ன ஆப்ரேட் பண்ண போகிறாங்க? பாண்டிச்சேரி என்ன ஆச்சு? பாண்டிச்சேரியிலேருந்து ஏர் ஷபா சொல்லிட்டு ஒரு ஏர்லைன்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ணுறான்னு சொன்னீங்களே, அது என்னதான் ஆச்சுன்னா, ஏர் ஷபாக்கு லைசன்ஸ் அப்ரூவல் ரெடி, அவங்க ஃபண்ட் இல்லாமல் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. ஏர் ஷபாங்கிறது ஒரு பாண்டிச்சேரி நிறுவனம், ஒரு சார்ந்த ஒரு ஏர்லைன்ஸ் நிறுவனம். அவங்க பாண்டிச்சேரி தான் தலைமையிடமாக கொண்டு வச்சு ஆப்ரேட் பண்ணலான்னு ஒரு பிளானில் இருந்தாங்க. பாண்டிச்சேரி, சேலம், பெங்களூர், பெங்களூர், சேலம், பாண்டிச்சேரி, அப்புறம் சின்ன சின்ன நகரங்களுக்குன்னு ஆப்ரேட் பண்ணலாம். மதுரை, திருச்சி இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்னா ஆப்ரேட் பண்ணலாம், தமிழ்நாட்டு உள் மாவட்டத்துக்குள்ளே ஆப்ரேட் பண்ணலான்னு ஒரு பிளானில் இருந்தாங்க. அதோட டோட்டல் ஃப்ளைட்டோட கெப்பாசிட்டி இருபது பேர் தான் ஹேண்டில் பண்ண முடியும் ஒன் வேக்கு. நீங்கள் இருபது பேருக்கு வேணால் குட்டி விமானம் தானே, ப்ரைவேட் ஜெட் மாதிரி வச்சுக்கோங்க. ப்ரைவேட் ஜெட்டில் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் போகிறீங்கன்னா அதுலேருந்து ஒரு அஞ்சு பேர் எக்ஸ்ட்ரா போகலாம். இதுதான் விஷயம். அவங்க வந்து ஃபண்டு இல்லாமல் கொஞ்சம் ஃபண்டு அலோகேட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா ஃபண்டு ரெடியானதுக்கு அப்புறம் தான் இது வரும். ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு எல்லாமே ரெடி தாங்க. ஃபண்டு வந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஓகே, சேலம் விமான நிலையத்தில் ரன்வே நான் சொல்லியிருக்கேன். ரன்வே வந்து இப்போ இன்க்ரீஸ் கொஞ்சம் லைட்டாக பண்ணியிருக்காங்க. அது கூடிய விரைவில் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஆறாயிரத்துலேருந்து பத்தாயிரம் அடியே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது கூட ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு. பார்க்கிங் நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டு ஏர்கிராஃப்டை தான் நீங்கள் சேலம் விமான நிலையத்தில் பார்க் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்க்கிங் இன்க்ரீஸ் பண்ணாங்க. அந்த பார்க்கிங்லேயே ஏதோ குளறுபடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குளறுபடினா நான் தப்பாக சொல்லலை, அதில் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கிறதுனால அந்த மிஸ்டேக்ஸை வந்து வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான பார்க்கிங்லாம் முடிச்சு இந்த இயர் எண்டுக்குள்ளே அந்த பார்க்கிங்கும் மக்கள் சேவைக்கு விமான சேவைக்கு வருவதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் அது நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஓகே, சேலம் விமான நிலையத்துலேருந்து புதிய ஏர்கிராஃப்ட் என்ன ஆப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு நாளைக்கு பார்க்குறேன். நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அதை விட உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் chill bro channel. Please and follow support. அது இல்லாமல் பாண்டிச்சேரியில் டிசம்பர் இருபதாம் தேதியிலேருந்து இண்டிகோ ஆப்ரேட் பண்ணுறாங்க. நிறைய பேர் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். Bangalore Pondicherry one hour travel, Hyderabad to Hyderabad to Pondicherry operate பண்ணுறாங்க. பாண்டிச்சேரி டு ஹைதராபாத் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஏடிஆர் ரக விமானம் தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க, இண்டிகோ தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு டூரிஸ்ட் பிளேஸை நாம் வளர்த்தோமா இண்டிகோவே விரைவில் பாண்டிச்சேரியிலேருந்து சேலத்துக்கும் கனெக்டிங் ஃப்ளைட் ஒன் ஸ்டாஃபிங்காக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உண்மையை சொல்லணும்னால் ஸ்பைஜெட்டில் பார்த்தீங்கன்னா பயணிகள் எண்ணிக்கை குறைவாக இருந்த காரணத்தினால தான் பாண்டிச்சேரி ரூட்டை கேன்சல் பண்ணதாகவும் ஒரு ரீசன் சொல்கிறாங்க. அதை நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் சப்போஸ் அவர் பேசஞ்சரோட கெப்பாசிட்டி குறையுது அப்படின்னா இந்த பெங்களூர் ஃப்ளைட் வரப்பனா இந்த ஒன் ஸ்டாப்பிங் சொல்லுவோம் தெரியுங்களா, பெங்களூர் salem பாண்டிச்சேரி இந்த ரூட்டை இண்டிகோவே கன்சல்ட் பண்ணலாம்னு நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா சப்போஸ் பேசஞ்சர் அதிகமாக போகலை பாண்டிச்சேரிக்குன்னா அப்போ ஒன் ஸ்டாப் நடுவில் போடுவாங்க. அந்த ஸ்டாப் ஏன் சேலமாக இருக்கக்கூடாது? ஃப்யூச்சரில் அது நடக்கலாம், நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. எதுவும் நம்ம கையில் கிடையாது. மேற்கொண்டு நீங்கள் கேட்குறது கோவா திருப்பதி அடுத்த அப்டேட்டில் பார்க்குறேன். Thank you வாட்சிங் வீடியோ. ஆல்ரெடி லென்த்தாக போயிடுச்சு. பாய் பாய்.